இந்தியர்களுக்கு அதிக பங்கு என்பது பார்ப்பனர்களுக்குத்தான் போய் சேரும். இளம் தவளைக்கு பாம்புகளை தயவு செய்து காவல் வைத்து விடாதீர்கள் என்று அங்கே இருக்கக்கூடிய பஞ்சம கல்வி அபிவிருத்தி அபிமான சங்கம் அங்கே இருக்கக்கூடிய இந்திய செயலாளரிடத்தில் கேட்டுக்கொண்டது. அதற்கு பின்னாலே அதற்கு பின்னாலே ஆதி திராவிட ம ஜனசங்கம் என்கிற ஒரு அமைப்பு, ஆதி திராவிட ஜனசங்கம் என்கிற அமைப்பு அது போய் அதே மாண்டகிட்ட போய் ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களை எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய உயர் சாதிக்காரர்கள் பெரும் வியாதிஸ்தர்களாக, அதான் குஷ்டரோகிகளாக பார்க்கிறார்கள். ஆகவே நீங்கள் இந்த சுயநிர்ணய உரிமையை நீங்கள் தயவுசெய்து கொடுக்கக்கூடாது என்று அங்கே இருக்கக்கூடிய அந்த எதிர்ப்பை தெரிவித்தார்கள். ஏன்னா புரட்சியாளர் அம்பேத்கருக்கு முன்னாலே தமிழ்நாட்டிலே தாழ்த்தப்பட்ட மக்கள் ஒரு அமைப்பாக, தாழ்த்தப்பட்ட மக்கள் அங்கே ஒரு முன்னிலையிலே நின்று நடைபெறக்கூடிய ஒரு அமைப்பாக செயல்பட்டு இருக்கிறார்கள் என்கிற செய்தியை நீங்கள் நினைவைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அதை சொல்கிறேன். ஆக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நேராக பரோடா மன்னரை போய் சந்திக்கிறார். சந்திச்சோன்னா பரோடா மன்னர் சொல்றாரு, நீ நல்ல வேளை வந்துட்டு பொருளாதாரத்தில் நீ பட்டம் வேற பெற்றிருக்கிற, ஆகவே உன்னை நிதியமைச்சராக நான் ஆக்கிக்கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லுகிறார். அப்படி நிதியமைச்சர் ஆகணும் அப்படின்னா உடனடியாக நிதியமைச்சர் ஆக்கிட முடியாது. அதற்காக என்ன பண்ணணும்னா பயிற்சிக்காக படை செயலாளராக நீ கொஞ்ச காலம் வேலை செய்ப்பா, படை செயலாளராக கொஞ்ச காலம் வேலை செய்யினார். சரிங்கய்யா, படை செயலாளராக வேலை செய்கிறேன் அப்படின்னு சொன்னதுக்கு பின்னால் அங்கே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தங்க வேண்டும் அல்லவா? அங்கே தங்குவதற்கு விடுதிகள் கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய பரோடா சமஸ்தானத்தில் போறார். போய் எல்லா இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கக்கூடிய உயர்சாதிக்காரங்களாம் போய் சொல்லி வச்சிருக்கிறான், அம்பேத்கருங்கிறவர் படித்தவர் என்று யாரும் ஏமாந்து விடாதீர்கள், அவர் ஒரு தலித்து, அவர் வந்து தீண்டத்தகாத சாதி, அவருக்கு யாருமே இடம் கொடுத்துறாதீங்க, அவர் வந்து நம்ம சாதி கிடையாது, அறிவாளியா இருக்கிறனால நம்மால் நினைச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு தோழர்களே அங்கே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு தங்குவதற்கு யாருமே இடம் கொடுக்கல. ஆக அம்பேத்கர் பார்க்குறாரு, என்னடா போகிற இடத்துலலாம் நீ என்ன தீண்டத்தகாதனா தீண்டத்தகாதான இது பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு போகிறாரு. அது பார்சிகள் தங்கக்கூடிய இடம். அந்த பார்சிகள் தங்கக்கூடிய இடத்துல போய் கேட்குறாரு, நீங்கள் பார்சியான்னு கேட்குறாரு. அம்பேத்கர் ஆமான்றார், நான் பார்சி தான் அப்படின்னு சொல்கிறார். அங்கே ஒரு ஒரு மாதம் தங்கி இருக்கிறார். ஆனால் அங்கே இருக்கக்கூடிய பார்சி இனத்தவர்களுக்கு தெரிந்து விடுகிறது, நம்முடைய பார்சி என்கிற பெயரிலே ஒரு தீண்டத்தகாதவன் அங்கே குடியிருக்கிறான், அங்கே தங்கியிருக்கிறான் என்று அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் பெரும் பட்டாளமாக திரண்டு வந்து புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தங்கியிருக்கக்கூடிய அந்த அறையை அடித்து நொறுக்கி புரட்சியாளர் அம்பேத்கரை அங்கே மரத்தடியில் கொண்டு நிறுத்துகிறார்கள். புரட்சியாளர் அம்பேத்கர் தத்துவ பேரறிஞர், பட்டம் பெற்றவர். அங்கே இருக்கக்கூடிய பரோடா சமஸ்தானத்தில் படையினுடைய செயலாளராக பணியாற்றக்கூடியவருக்கு தங்குறது கடமில்லை. ஆனால் அங்கே படைத்துறையிலே செயலாளராக இருக்கக்கூடிய அந்த அம்பேத்கருக்கு அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளால் மரியாதை கொடுத்தாங்கன்னா மரியாதை கிடையாது. அங்கே இருக்கக்கூடிய பையில கொண்டு வந்து கோப்புகளை கொடுப்பது கூட தூக்கி வீசுவாங்க அங்கே இருக்கக்கூடிய கீழ்நிலையில் இருக்கக்கூடிய பியூன் கூட. அங்கே புரட்சியாளர் அம்பேத்கர் அவமதிக்கப்பட்டார். என்னடா இவ்வளோ கேவலப்படுத்துறாங்களே என்று சொல்லிட்டு தோழர்களே அவர் என்ன பண்ணார்னா, இதுக்கு மேலே இங்கே இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையை அங்கிருந்து உதவி தள்ளிவிட்டு அங்கே கிளம்பி வருகிறார். இனி சமுதாய தொண்டாற்ற வேண்டும், இந்த மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்கிற நிலைக்கு தள்ளப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினெட்டில் மார்ச் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பம்பாயில் அகில இந்திய தாழ்த்தப்பட்டோர் மாநாட்டில் அங்கே இருக்கக்கூடிய பரோடா மன்னர் சாயாஜி ராவ் கெய்வாட் என்பவர் தலைமையில் ஒரு அஞ்சு தலைவர்கள் பேசுகிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் மார்ச் இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பம்பாயில் அகில இந்திய தாழ்த்தப்பட்டோர் மாநாட்டில் பரோடா மன்னர் சாயாஜிராவ் கெய்வட் என்கிறவருடைய தலைமையில் நடக்குது. அதில் பேசியவர்கள் யார் என்று சொன்னால் வித்தல்பாய் படேல், எம் ஆர் ஜெயகர், விபின் சந்திரபால், பால கங்காதர திலகர். இந்த இவர்களெல்லாம் கலந்து கொண்டு பேசுகிறார்கள். அப்படி கலந்து கொண்டு பேசுகிற போது உங்களுக்கு தெரியும், பாதி தலைவர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், யார் கூப்பிட்றாங்களோ அவங்க கூப்பிட்றவங்களுக்கு தக்கன மேடையில் பேசிட்டு போகிறதுங்கிறது இன்ன வரைக்கும் நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி பாலகங்காதர திலகர் ஒரு பார்ப்பன திமிரு பிடித்தவர், இந்துத்துவ வெறி கொண்டவர், பார்ப்பனிய சிந்தனையை முழுமையாக உள்வாங்கியவர். ஆனால் அந்த மாநாட்டில் அந்த பாலகங்காதர திலகர் பேசினார். என்ன பேசினார் சொன்னார் தோழர்களே, தீண்டாமையை கடவுள் அனுமதிக்கிறது என்றால் அதை கடவுள் என்று நான் மதிக்க மாட்டேன். தீண்டாமையை கடவுள் அனுமதிக்கிறது என்றால் நான் கடவுள் என்று அதை மதிக்க மாட்டேன். தீண்டாமை ஒரு நோய், அது அகற்றப்பட வேண்டும். சாதி அமைப்பை பழங்கால பார்ப்பனர்கள் அங்கே உருவாக்கிவிட்டனர், இது மாற்றப்பட வேண்டும் சொல்றார். தீண்டாமையை உருவாக்குனது கடவுள்னா அதை நான் கடவுளாகவே ஏற்றுக்க மாட்டேன். இது எவனோ ஒரு முட்டாப்பைய தீண்டாமையெல்லாம் ஒரு நோய், அது பழங்காலத்தில் உள்ள பாப்பாலாம் செஞ்சு வச்சிருக்கிறான், அதெல்லாம் மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலகங்காதர திலகர் அந்த மாநாட்டினுடைய இறுதியிலே அங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் சேர்ந்து ஒரு பிரகடனத்தை வெளியிட்டார்கள். தீண்டாமையை ஒழிப்போம், சாதியை ஒழிப்போம் என்கிற ஒரு பிரகடனத்தை வெளியிட்டு அனைத்து தலைவர்களும் கையெழுத்திடுகிற போது எல்லா தலைவரும் கையெழுத்திட்டாங்க. ஆனால் பாலகங்காதர திலகர் மட்டும் கையெழுத்திட மறுத்துட்டார். மேடையில் பேசினாரே தவிர அங்கே கையெழுத்திடுவதற்கு மறுத்துட்டார். ஏன்னா எதற்காக சொல்லுகிறேன்னா, பார்ப்பனர்கள் நம்முடைய நண்பர்கள் போன்று இருந்தாலும் அவர்கள் சுய புத்தியிலே அவருடைய குணநலத்திலே என்றும் மாற மாட்டார்கள் என்பதற்கு பாலகங்காதர திலகர் ஒரு முக்கியமாக காரணமாக இருந்தார்கள். அதே போன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே கோல்கபூர் மன்னர் உதவியுடன், அதாவது சாகு மகராஜ் என்று சொல்லக்கூடிய ஒரு மன்னர், அவருடைய உதவியிலே தான் முதல் முதலில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மூக் நாயக் என்கிற ஒரு பத்திரிகையை தொடங்குகிறார்கள். அது ஊமைகளின் தலைவன் என்கிற அது தலைப்பு, அந்த பத்திரிகையினுடைய தலைப்பு. அந்த பத்திரிகையை தொடங்குகிறார்கள். அந்த சாகு மகராஜ் என்று சொல்லக்கூடிய கோல்கபூருடைய சமஸ்தானத்துடைய அந்த தலைவரை பற்றி, அந்த அரசரை பற்றி நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக மிக அதிகமாக பாடுபட்ட தலைவர் மரியாதைக்குரிய சாகு மகராஜ் அவர்கள்.
அவர்கள் தான் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான அனைத்து உதவிகளையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக ஆதரவாக இருந்து அங்கே இருக்கக்கூடிய எல்லா உதவிகளையும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு கல்வி உதவியாக இருந்தாலும் சரி, அந்த மக்களுக்கு மாணவர்கள் படிப்பு உதவியாக இருந்தாலும் சரி, அங்கே உணவு உடையானாலும் சரி, உணவானாலும் சரி, எல்லா விஷயங்களிலுமே சாகு மகாராஜ் அங்கே உறுதுணையாக இருக்கிறார். அவர்களுக்கு உதவி செய்கிறார். வெளிநாடு போய் படிக்கணுமா, ஏண்டவா நான் உனக்கு பணம் தரேன், நீ தாராளமாக போய் படிச்சுட்டு வா என்று சாகு மகாராஜ் அவர்கள் அங்கே உதவித்தொகையை வளர்ந்து கொண்டு வழங்கி கொண்டிருந்தார்கள். இந்த சூழ்நிலையிலே தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னிலே முதல் முதலிலே இடஒதுக்கீடு என்கிற அந்த முறையை அங்கே இருக்கக்கூடிய சாகு மகாராஜ் தன்னுடைய சமஸ்தானத்தில் நடைமுறைப்படுத்தினார். எப்படின்னா ஐம்பது விழுக்காட்டுக்கு மேலே பார்ப்பன அல்லாத மக்களுக்கு, ஐம்பது விழுக்காடு பார்ப்பன அல்லாத மக்களுக்கு இடஒதுக்கீடு உண்டுன்னு சொன்னார். பார்ப்பன அல்லாத மக்கள்னா யாரு? தாழ்த்தப்பட்ட மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், ரெண்டு பேருக்கு சேர்த்து ஐம்பது விழுக்காடு இடஒதுக்கீடுறா என்னுடைய அரச வேலை வாய்ப்புகள்லாம் ஐம்பது விழுக்காடு என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னில் தமிழ்நாட்டிலே கூட அந்த சட்டம் வராத சூழ்நிலையில் சாகு மகாராஜ் தன்னுடைய அரசாங்கத்திலே அங்கே அரசு பணியிலே அந்த இடஒதுக்கீட்டை அவர் நிர்ணயித்தார். அப்படி நிர்ணயிக்கிறப்ப பாப்பாலாம் பார்த்தா, என்னடா இது சாகு மகாராஜ் பைத்தியம் கித்தியம் முடிச்சு போச்சா, திடீர்னு எல்லாம் இருக்கக்கூடிய சூத்திர பயிலெல்லாம் கூட்டு வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்கிறார, இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி பார்த்துட்டு தோழர்களே அங்கே சாகு மகாராஜுக்கு எதிராக ஏதாவது செய்யணும்னு பார்த்தான். நமக்கு தான் தெரியும்ல அவனால் என்ன செய்ய முடியும் அப்படின்னா, சாகு மகாராஜ் கடவுள் மறுப்பாளர் இல்லை. ஆனால் அவங்களுடைய அரண்மனையில் அங்கே இருக்கக்கூடிய மத சடங்குகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த மத சடங்குகள் நடக்கிற போது அரச மாளிகையில் நடைபெறக்கூடிய சடங்குகள் எல்லாம் இவன் என்ன பண்ணிட்டான்னா வேதத்தை ஓதி சடங்கு செய்கிறது கிடையாது. ஏன்னா அவன் சொன்னான், வேதம் என்பது பார்ப்பனர்களுக்குரியது, புராணம் என்பது பார்ப்பனர் அல்லாதவர்களுக்குரியது என்று சொன்னான். வேதங்கள்லாம் பாப்பானுக்குள்ளது. நம்ம சொல்லியிருக்காங்கல்ல புராணங்கள், அந்த புராணங்கள்லாம் கதை கட்டுக்கதைன்னு அர்த்தம். இந்த கட்டுக்கதைலாம் யாருக்கு உள்ளது அப்படின்னா பார்ப்பனர் அல்லாதவர்களுக்குள்ளது என்று சொல்லிட்டு அங்கே வேதங்களை ஓதி அந்த ம அரண்மனையில் சடங்குகளை செய்கிறதில்லை. ஆக புரட்சி இவர் நம்ம சாகு மகாராஜ் பார்த்தார், ஏண்டா ஏன்டிஏவா இப்படி பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணார்னா அங்கே இருக்கக்கூடிய சங்கராச்சாரியாருக்கு அவருடைய சமஸ்தானத்தில் வழங்கக்கூடிய ஒரு நிதி உதவியை ரத்து பண்ணார். ரத்து பண்ணவொடனே அங்கே இருக்கக்கூடிய பாப்பால என்ன பண்ணான்னா, எப்படியா நீ ரத்து பண்ணுவேன்னு சொல்லிட்டு உடனடியாக நீதிமன்றத்துக்கு போனான். நீதிமன்றத்தில் போய் அங்கே வாதாடி பார்த்ததுக்கு சொல்லிட்டான், அவர் விருப்பம் ஏன் இருந்தால் தான் கொடுக்கலாம், ஒன்னெல்லாம் சட்டப்படிலாம் கொடுக்க சொல்ல முடியாது அப்படின்னு சொன்னதற்கு பின்னால் தோல்வி அடைந்தார்கள். தோல்வி அடைந்ததற்கு பின்னால் மன்னரிடத்திலே வந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டதற்கு பின்னால் மீண்டும் அவர்கள் அங்கே அந்த உதவியை வழங்கினார்கள். எதற்காக இதை சொல்லுகிறேன்னா, இப்படி பார்ப்பனர்களுக்கு எதிராக இருந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு மிக கடுமையாக ஒரு உழைத்த ஒரு மாபெரும் தலைவர் தான். அது அவர் அமைச்சராக இருக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொண்ணூ தொள்ளாயிரத்தி இருபதிலே அங்கே இருக்கக்கூடிய தீண்டத்தகாத மக்களோடு அங்கே இருக்கக்கூடிய சமபந்தி போசனம் என்று சொல்லக்கூடிய அந்த சமபந்தி போதனத்திலே கலந்து கொண்டு சாப்பிட்டார்கள் என்கிற செய்தி இப்போ சாதாரணமாக இருக்கலாம். இப்போ கலெக்டர் நம்ம கூட உட்கார்ந்து சாப்பிட்றாங்கிற செய்தி சாதாரணமாக இருக்கலாம். ஆனால் அப்போது அரசர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களோடு அங்கே வந்து அங்கே சாப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் அது ஒரு பெரிய செய்தியாக இருக்கும். ஆக அதற்கு பின்னாலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதிலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அங்கே பாம்பேலே சைடன் ஹோம் கல்லூரியிலே பொருளாதார பேராசிரியர் சொல்கிறார். இதுக்கு முன்னால் ஒரு விஷயத்தை சொல்லணும். ஏன்னா மூக் நாயக் பத்திரிகைன்னு ஒன்று சொன்னேன். அந்த மூக் நாயக் பத்திரிகையை தொடங்குற போது என்ன பண்ணாருன்னா, அந்த பத்திரிகை விளம்பரப்படுத்தணும். நான் இப்படி ஒரு பத்திரிகை தொடங்குறேன், அந்த பத்திரிகை வந்து மாதம் ஒரு முறை வருது, இல்லை தினசரி வருது, எதாவது விளம்பரப்படுத்தணும் இல்லைங்களா? அப்படி விளம்பரப்படுத்துவதற்காக காங்கிரசினுடைய பிரச்சார பத்திரிகையாக இருந்த கேசரி என்கிற ஒரு பத்திரிகையில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு விளம்பரம் கொடுக்கறதுக்காக பணம் கொடுக்குறார். விளம்பரத்துக்கும் பணத்தையும் சேர்த்து கொடுக்குறார். அந்த பத்திரிகைக்காரன் என்ன பண்ணுறான்னா பணத்தையும் வாங்கிக்கிறான், விளம்பரத்தையும் வாங்கிக்கிறான். ஆனால் விளம்பரத்தை மட்டும் பிரசுரிக்கவே இல்லை. ஏன்னா தாழ்த்தப்பட்டவருடைய பத்திரிகை ஆரம்பித்தாலும் அதை விளம்பரப்படுத்தக்கூடாது என்பது அந்த காலத்திலே பார்ப்பன நெறியாக இருந்தது. ஆக புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் கல்லூரியிலே பேராசிரியராக அங்கே சேர்ந்ததற்கு பின்னால் அங்கே இருக்கக்கூடிய உயர் சாதி மாணவர்கள்லாம் அங்கே என்ன பண்ணாங்கன்னா, இவரை பார்த்தோன்னா இவர் தலித்துங்க, ஒரு தீண்டத்தகாதவர், இவர் தீண்டத்தகாத பாடம் சொல்லி கொடுத்து நாங்கள்லாம் படிக்கவா போகிறோம், நாங்கள்லாம் படிக்க மாட்டோம்னு வகுப்பை புறக்கணிக்கிறாங்க. ஆனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த மாணவர்களை அவர் தேற்றி அந்த மாணவர்களை வரவழைத்து அவர் பாடம் நடத்துகிறார். அந்த பாடம் நடத்துகிற முறையிலே அங்கே இருக்கக்கூடிய உயர்சாதி மாணவர்கள்லாம் லாயித்து போய் சொல்கிறாங்க, எங்களுக்கு அம்பேத்கர் ஒருவர் தான் எங்களுக்கு பாடம் எடுக்கணும், மற்ற யாரும் பாடம் எடுக்க வேண்டாம், எங்களுக்கு எளிய முறையில் சொல்லிக் கொடுக்கிறார், அம்பேத்கர் ஒருவர் எங்களுக்கு பாடம் எடுத்தால் போதும் என்று உயர்சாதி மாணவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை முதல்ல எதிர்த்தவங்க பின்னாலே ஏற்றுக்கொண்டார்கள். இதற்கு பின்னாலே அந்த கல்லூரியிலே கொஞ்சம் பணம் சம்பாதிச்சதற்கு பின்னால் கொஞ்சம் இது அவருடைய வேட்கை என்பது உயர்கல்வி படிக்க வேண்டும் என்ப வேட்கையினாலே மீண்டும் அவர் லண்டன் சென்றார். லண்டன் சென்று பொருளாதாரம் பயில்வதற்காக லண்டன் பொருளாதாரம் மற்றும் அறிவியல் கல்லூரியிலே போய் சேர்கிறார். லண்டன் பொருளாதாரம் மற்றும் அறிவியல் கல்லூரியிலே சேர்ந்து பொருளாதாரம் பயில்வதற்காக சேர்கிறார். அதே நேரத்தில் இரண்டு பட்டயம் அங்கே பெறுவதற்குண்டான வாய்ப்புகள் இருந்தது. ஒரே நேரத்தில் ரெண்டு பட்ட படிப்பு படிக்கலாம். அது படிப்பதற்காக அங்கே இருக்கக்கூடிய சட்டம் படிப்பதற்காக பாரிஸ்டரில் கிரேஸின் கல்லூரியிலும் அங்கே இருக்கக்கூடிய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் சேருகிறார்கள். ரெண்டும் ஒரு சேர அங்கே இருக்கக்கூடிய கல்லூரியிலே போய் சேருகிறார்கள். இந்த கல்வி செலவை புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பேராசிரியராக இருந்து சம்பாதித்த பணம் கொஞ்சம் இருக்கிறது. அதற்கு மேலாக நோவல் பெத்தனா என்கிற ஒரு நண்பர் அவருக்கு உதவி செய்கிறார். அங்கே இருக்கக்கூடிய சாகு மகராஜ் என்று சொல்லக்கூடிய அந்த அரசரும் அவருக்கு உதவி செய்கிறார்கள். அந்த உதவியோடு அவர் லண்டன் மாநகரம் சென்று கொண்டு தோழர்களே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவர் பொருளாதாரம் குறித்து ஒரு கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரையிலே எம்எஸ்சி பட்டத்தை எம்எஸ்சி பட்டம் அவருக்கு கிடைக்கிறது.
பி அதாவது பொருளாதாரம் வந்து சயின்ஸ் தான், எக்கனாமிக்கல் என்பது சயின்ஸ். இப்போ தான் இங்கே தான் நம்ம இந்தியாவில் மட்டும்தான் ஆர்ட்ஸில் வச்சுருக்கிறாங்க. எம்ஏ எக்கனாமிக்ஸ், பிஏ எக்கனாமிக்ஸ் நம்ம சொல்லுவோம். ஆனால் வெளிநாடுகளில், ஐரோப்பிய நாடுகளில் பிஎஸ்சி எக்கனாமிக்ஸ், எம்எஸ்சி எக்கனாமிக்ஸ் என்று தான் அது அறிவியலாகத்தான் சேர்ப்பார்கள். ஆக அந்த அளவிலே எம்எஸ்சி பட்டத்தை லண்டன் பல்கலைக்கழகம் வழங்கியது. அங்கிருந்து நேராக ஜெர்மனுக்கு போகிறாரு. ஜெர்மனில் சென்று பான் பல்கலைக்கழகத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு ஒரு மூன்று நான்கு மாதங்கள் அங்கே பொருளாதாரத்தை படித்துவிட்டு தாயகம் திரும்புகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் அங்கே பம்பாயில் இருந்தபடியே தோழர்களே, அங்கெல்லாம் படித்து முடிச்சுட்டு வந்து பம்பாயில் இருந்தபடி ரூபாய்களின் பிரச்சனை, ரூபாய்கள் பற்றிய பிரச்சனை என்று ஒரு தலைப்பில் ஆய்வு கட்டுரையை அங்கே இருக்கக்கூடிய டே பொருளாதார லண்டன் பல்கலைக்கழகத்திற்கு அவர் ஆய்வு கட்டுரையை சமர்ப்பிக்கிறார். இந்தியாவில் இருந்து கொண்டே ரூபாய்களின் பற்றிய பிரச்சனை என்று அங்கே அந்த கட்டுரைக்காக தோழர்களே அவருக்கு டிஎஸ்சி என்கிற அந்த ப பட்டத்தை அவர்கள் கொடுத்தார்கள். நீங்கள் கேட்கலாம், என்ன ரூபாயை பற்றிய பிரச்சனைனா என்ன பிரச்சனை? நம்ம ரூபாய் இல்லைங்கிறதா நமக்கு பிரச்சனை. ஆனால் ரூபாய்க்கு ஒரு பிரச்சனை இருக்குது. நமக்கு ரூபாய் இல்லைங்கிறது பிரச்சனை, ஆனால் ரூபாய்க்கு ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அதுதான் என்ன சொன்னால் பணவீக்கம் என்று சொல்லுவாங்க. பணவீக்கம்னு அறிஞ்சிருக்கிறீங்களா? இந்த பொருள் விலை வந்து அஞ்சு ரூபாய் அப்படின்னு சொன்னால், இந்த பொருள் விலை அஞ்சு ரூபாய் அப்படின்னா நம்ம அஞ்சு ரூபாய்க்கு நம்ம அந்த பொருளை வாங்க மாட்டோம். இந்த பொருளுக்கு என்ன கொடுப்போம்னா எட்டு ரூபாய் கொடுப்போம், பத்து ரூபாய் கொடுப்போம். ஆனால் உண்மையான விலை என்ன விலையாக இருக்கும்? அஞ்சு ரூபாய் பொருளை எட்டு ரூபாய் கொடுத்து வாங்குவது. அந்த மதிப்பு என்பது வீக்கம், பணத்தினுடைய அளவு வீக்கம், பண வீக்கம் ஏற்படும். பொருளாதாரம் படித்தவர்களுக்கு தெரியும். ஆக இந்த பொருளாதாரம் குறித்து ஒரு பெரிய ஆய்வு கட்டுரையை எழுதினார். அதில் தான் அவர் சொன்னார், ஏற்றுமதியை பெருக்க வேண்டும். ஏற்றுமதியை பெருக்கினால், இறக்குமதியை குறைத்தால் இந்த நாட்டினுடைய பணவீக்கம் சரி செய்யப்படும் என்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அந்த ரூபாய் பற்றிய பிரச்சனை என்கிற புத்தகத்திலே மிக தெளிவாக எழுதியிருந்தார்கள். இன்று வரை அந்த புத்தகம்தான் இங்கே இருக்கக்கூடிய மன்மோகன் சிங் ஆகட்டும், இங்கே இருக்கக்கூடிய சிதம்பரம் ஆகட்டும், எல்லாருக்குமே அந்த புத்தகம் ஒரு கையேடாக இருக்கிறது. அவ்வளவு செய்திகளை அந்த ரூபாய் பற்றிய பிரச்சனை என்கிற புத்தகத்திலே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே அவருடைய பாரிஸ்டர் பட்டம் அங்கே தேர்வு எழுதிய அந்த பாரிஸ்டருடைய பட்டத்திலையும் அவர் தேர்ச்சி பெறுகிறார்கள். இந்த நிலையிலே ஆகிய தமிழ்நாட்டிலும் இந்தியாவிலும் ஒரு புரட்சி கிளம்புகிறது. என்ன புரட்சி அப்படின்னா, பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு எங்களுக்கு சட்டமன்றத்தில் உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை எழுகிறது. நாங்களும் சட்டமன்றத்துக்கு வருவோம். இது வரைக்கும் பார்ப்பனர் தான் போயிட்டு இருந்தீங்க, நாங்கள் எங்களுக்கு வருவோம். ஏன்னா ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்டவர்கள் அங்கே போய் பிரதிநிதித்துவம் வாங்க முடியாது. அங்கே இருக்கக்கூடிய மகாராஜாக்கள் போவாங்க, அங்கே இருக்கக்கூடிய சமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சமஸ்தானிகள் போவாங்க, படித்தவர்கள் போவாங்க, நியமனம் தான் செய்வாங்களே தவிர இங்கே இருக்கக்கூடிய தாழ்த்தப்பட்ட மக்களை யாரையும் செய்ய மாட்டாங்க, அங்கே நியமிக்க மாட்டாங்க. ஆகவே பிற்படுத்தப்பட்ட மக்கள் மத்தியில் இருந்து ஒரு குரல் எழும்பியது. அந்த குரல் என்னன்னா, எங்களையும் நீங்கள் சட்டசபைக்கு தேர்ந்தெடுக்கணும், நாங்களும் சட்டசபையில் வருவோம் அப்படி சொல்லுகிற போது தோழர்களே, அங்கே இருக்கக்கூடிய அந்த போராட்டம் அங்கே விரிவடைந்து கொண்டிருக்கிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பம்பாய் சட்ட மேலவையிலே ஒரு தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த தீர்மானத்தை யார் கொண்டு வருகிறார்கள் என்று சொன்னால், தலித் மக்களுடைய முதல் பிரதிநிதியாக பம்பாய் சட்ட மேலவையிலே நியமிக்கப்பட்ட டி டி கோலப் என்பவர். டி டி கோலப் என்பவர் அந்த சட்ட முன்வரைவை கொண்டு வருகிறார்கள். அது எஸ் கே போலோ என்கிற அந்த சமூக சீர்திருத்தவாதி அந்த தீர்மானத்தை ஆதரிக்கிறார். அது என்ன தீர்மானம் அப்படின்னா, அங்கே இருக்கக்கூடிய அரசினுடைய நிதியிலே இயங்கக்கூடிய, அது பொது கிணறாக இருந்தாலும் சரி, பொது சத்திரமாக இருந்தாலும் சரி, பொது பள்ளிக்கூடமாக இருந்தாலும் சரி, அரசு அலுவலகமாக இருந்தாலும் சரி, நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, இல்லை எதுவாக இருந்தாலும் சரி, அரசு பணத்தில் அது இயங்குச்சுன்னா அது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் சொந்தமானது, அது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் உள்ளே போகணும், எங்களுக்கு அந்த உரிமை வேணும் அப்படிங்கிற தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணிலே அங்கே பம்பாய் சட்ட மேலவையிலே டி டி கோலப் என்பவரும் எஸ் கே போலோ என்கிறவரும் அந்த தீர்மானத்தை கொண்டு வருகிறார்கள். அந்த தீர்மானம் அங்கே வெற்றி பெறுகிறது. அங்கே இருக்கக்கூடியவர்கள் அதுவும் சரிதான் ஐயா, அரசாங்கத்துடைய பணத்தில் அவங்களுக்கும் பங்கு இருக்குன்னு வெற்றி பெறுகிறது. அந்த எஸ்கே போலே என்று நான் ஏற்கனவே ஒரு விஷயத்தை சொன்னேன். அந்த எஸ்கே போலே என்பவர் யார் என்று உங்களுக்கு நீங்கள் தெரிய வேண்டும் என்று சொன்னால், அவர் வந்து ஒரு தலித் கிடையாது, அவர் ஒரு தாழ்த்தப்பட்டவர் அல்ல. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிறைய போராட்டங்களை நடத்தியவர். அங்கே ஒரு ஆரிய ஜமாத்தினுடைய சமபந்தி விருந்தில் அங்கே போய் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சமபந்தி விருந்தில் இவரும் போய் கலந்துக்கிறார். இவர் தான் தாழ்த்தப்பட்டவர் இல்லையே, ஆனாலும் பாப்பாவோட போய் இவர் உட்காந்து சாப்பிட போறார். அப்போ சாப்பாடு வரிசையை உட்காந்து சாப்பாடு பரிமாறிட்டு இருக்கிற போது அங்கே சமையல் வேலை பார்க்குறான்ல, சமையல் பரிமாறிட்டு வர சமையல்காரன் பார்க்குறான். அவன் பண்டாரி என்கிற ஒரு சாதியை சார்ந்தவன். அவர் இவனை இவருக்கு எஸ்கே போலோவை பற்றி தெரியும். பார்த்தவன் சொல்கிறான், அங்கே இருக்கக்கூடிய பாப்பாட்ட போய் சொல்லிட்டான், நீங்கள்லாம் வேற, அவன் சூத்துறேன், இங்கே இருக்கக்கூடிய சமபந்தியில் உட்கார்ந்து அமர்ந்திருக்கிறான், உடனடியாக வெளியேற்றுங்கள்னு பாப்பா வெளியேற்றல ஒரு பண்டாரி என்கிற அந்த ஒரு சமயக்காரக்காரர் அவரை அடையாளம் கண்டுபிடித்து அந்த இடத்திலே வெளியேற்றுகிறார்கள். ஆக வெளியேற்றியது மட்டுமல்ல தோழர்களே, தொடர்ச்சியாக புரட்சியாளர் அம்பேத்கருக்கும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் அவர் தொடர்ந்து வேலை செய்கிறார். இன்னொரு ஒரு நிகழ்ச்சியை குறிப்பிட வேண்டும் என்று சொன்னால், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் நேருடைய அமைச்சரவையிலிருந்து தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டது வந்ததற்கு பின்னால் ராஜினாமா செய்து வந்து ஒரு கூட்டத்தில் கலந்துக்கிறார். கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டு பேசுறதுக்கு அவர் உட்கார்ந்துருக்கிற போது அங்கே எஸ்கே போலே வாரார். போலே வரும்போது இருக்க ஒன்றுமே இல்லை, இருக்க இல்லை என்று சொன்னவனே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எஸ்கே போலே அவர்களை தன்னுடைய மடியிலே அமர வைத்தார் என்கிற வரலாற்று செய்திருக்கிறது. அப்பேற்பட்ட அந்த போலே தான் அந்த தீர்மானத்தை ஆதரித்து அந்த சட்ட மேலவையிலே அந்த தீர்மானத்தை நிறைவேற்ற செய்தார்கள். அதுபடி என்ன பண்ணாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர்கள்லாம், கலெக்டர்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஆணையை பிறப்பித்தாங்க. இனி மகாராஷ்டிரா மாநிலத்தில் எங்கு எது நடந்தாலும் சரி, எல்லா அரசு இடத்துலலாம் தலித் மக்களுக்கு திறந்து விடணும், தீண்டத்தகாத மக்களுக்கு தடை செய்யக்கூடாது அப்படி என்று.